Hello guys, welcome back to my channel. So அமெரிக்க அதிபர் trump பார்த்தீங்கன்னா இந்தியா மேலே ஆல்ரெடி ஒரு 25% வந்து வரி விதிச்சாருங்க. ஸோ வரி விதிச்சதுக்கப்புறம் இந்தியா வந்து அதை பெருசாக வந்து கண்டுக்காமல் இருந்தனால அவர் வந்து நிறையா விஷயத்த பேச ஆரம்பித்தார். அதாவது இந்தியா வந்து ஒரு மாதிரி தரக்குறைவாக பேச ஆரம்பித்தாருங்க. அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து பார்த்திங்கன்னா வீழ்ச்சி அடைஞ்ச பொருளாதாரம் கொண்ட நாடுகள். ஸோ அந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது பிஸ்னஸ் பண்ணி எப்படியா போட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிராக ஒரு பதில் சொன்னாருங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ இந்தியா பெருசாக ரியாக்ட் பண்ணல. பட் ரஷ்யா வந்து ரியாக்ட் பண்ணாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா trump வந்து அவர்கிட்ட இருக்கிற 2 நியூக்ளியர் சப்மரீனை ரஷ்யா நோக்கி அனுப்புனாருங்க. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து நம்ம கடைசியாக ஒரு வீடியோ போட்டோம், அதில் கிளியராக பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு ஒரு லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, போய் பாருங்கள். ஓகேவா? இப்போ என்னன்னா, இப்போ வந்து trump வந்து திரும்பவும் வந்து இந்தியா மேலே நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாருங்க. ஸோ அது என்னென்ன குற்றச்சாட்டுங்கிறத பார்ப்போம். அந்த குற்றச்சாட்டுக்கு இந்தியா வந்து பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னங்கிறது இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை உங்களுக்கு என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஓகேவா? சரி, இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம். trump வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது எதனால் வந்து இந்தியா மேலே வந்து இவ்வளோ வரி விதிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுனால தான் இவ்வளோ வரி விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு trump ஓப்பனாகவே சொல்கிறாரு. ஓகேவா? அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனில் இருக்கிற மக்கள் வந்து சாகத்தை பற்றி கவலைப்படாது. அங்கே எவ்வளோ மக்கள் செத்தாலும் இந்தியா வந்து கவலைப்படாது. அவங்க வந்து அவங்க பிஸ்னஸை பார்க்குறாங்க, ரஷ்யா கூட இருக்கிற பிஸ்னஸை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரஷ்யாவுக்கு கொடுக்குற சப்போர்ட்டாக தான் ரஷ்யா வந்து இன்னமும் வந்து உக்ரைனை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதுக்கு முழுக்க காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான். அது மட்டும் இல்லாமல் trump என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா கிட்டேருந்து ஆயிலை வந்து ரொம்ப விலை கம்மியாக வாங்கி அதை வந்து யூரோப் மாதிரி சில கண்ட்ரீஸில் வந்து அதிக விலைக்கு விற்கிது. அது மூலிமா அவங்களுடைய பொருளாதாரத்தை இந்தியா வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து பயங்கரமாக வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாருங்க. நான் வந்து போன வீடியோ சொல்லியிருப்பேன், அதாவது trump வந்து ரஷ்யாவுக்கு டைரெக்டாக அழுத்தம் கொடுக்க முடியாதுங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுப்பாருங்க. இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்தியா என்ன ஆகும்னா அமெரிக்கா கிட்ட சரண்டர் ஆகிடும். சரண்டர் ஆயிடுச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, அப்போ நீ இனிமேல் வந்து ரஷ்யா கிட்ட நீ வந்து பிஸ்னஸ் வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா வந்து கண்டிஷன் போடும். ஸோ இதுதான் வந்து ட்ரம்ப்போட பிளானுங்க. அவர் வந்து அதே பிளானை தான் இப்போ எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டே இருக்காருங்க. இதை பற்றி நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டேன், நீங்கள் இருந்தாலும் அதை போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் புரியும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்தியா மேலே திரும்ப திரும்ப ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன சொல்கிறாரு, நான் வந்து இன்னமும் வரி ஏற்றுவேன். அதாவது இப்போ 25% வரி போட்டிருக்காருங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ப்ராடக்ட்ஸை வந்து அமெரிக்காவில் விற்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருங்க. 25% நினச்சி பாருங்கள், ஒரு 100 ரூபா பொருளை 125 ரூபா கொடுத்து வெளிநாட்டுக்காரன் வாங்குவானா? அதாவது நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்காரன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வரி வந்து ரொம்ப கம்மி. ஸோ அவன் பொருள் வந்து நம்ம பொருளையும் பக்கத்தில் வச்சா எந்த பொருள் வந்து மக்கள் வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஓப்பனாக சொல்லணும்னா எந்த பொருள் விலை கம்மியோ அந்த பொருள்லாம் மக்கள் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்போட பெரிய பிளானுங்க. அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து உங்களுக்கு வந்து 100லேருந்து 500% வரி விதிப்பேன் இந்தியாவுக்கு அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாருங்க. ஸோ அதான் ஆரம்பத்துலேருந்தே அவங்க இந்தியாவை மிரட்டி தான் பார்க்குறாங்க. ஸோ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் மிரட்டலைங்க, பிரிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பிரிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கண்ட்ரி முக்கியமான கண்ட்ரி இருக்குங்க. அதில் என்னென்ன கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா Brazil, Russia, India, China and then South Africa. So இந்த 5 கண்ட்ரி வந்து ரொம்ப முக்கியமான கண்ட்ரிங்க. அது கூட சில கண்ட்ரிஸ் இருக்காங்க, ஓகேவா? ஸோ 5 கண்ட்ரி வந்து என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து நாங்கள் US டாலரை புறக்கணிச்சுட்டு ஒரு புது கரன்சியை உருவாக்கி அவங்களுக்குள்ள நாங்கள் வணிகம் பண்ணுற மாதிரி ஒரு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிரிக்ஸுங்கிற அந்த ஒரு அமைப்பில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அமெரிக்கன் டாலர் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருங்க. ஸோ இது வந்து ட்ரம்ப்புக்கு சுத்தமாக பிடிக்கலங்க. ஸோ எப்படியாவது இந்த பிரிக்ஸில் இருக்கிற அமைப்பு அத்தனை பேருமே காலி பண்ணணும்னு நினச்சி ஒவ்வொரு நாட்டையாக வந்து டார்கெட் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சைனாவை டார்கெட் பண்ணார், ரஷ்யாவை டார்கெட் பண்ணார், பிரேசிலை டார்கெட் பண்ணார். அப்படி இப்படி சுற்றி கடைசியில் வந்து இந்தியாவுக்கு பக்கம் வந்துட்டாருங்க. இந்தியா மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஸோ இந்தியா மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க அப்படின்னா உலக நாடு மட்டில் என்ன சொல்லுவாங்க, இந்தியா வந்து இன்டைரக்டாக வந்து உக்ரைன் வார சப்போர்ட் பண்ணுது, ஸோ நான் அதனால தான் வந்து இந்தியா வந்து வரி போடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை தன்னை நல்லவ மாதிரி காட்டிக்கிறாரு. எப்பயுமே வந்து ட்ரம்ப்புக்கு வந்து எப்படி தெரியுமா, அவர் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி, அவர் தான் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற மாதிரி வெளி உலகத்தில் காட்டிட்டு இருக்காருங்க. நடக்கிற வாருக்கு முக்கியமான காரணமே இந்தியா தான் அப்படி இப்படின்னு வந்து ஒரு நிறைய பொய் குற்றச்சாட்டு வந்து அடிக்கிட்டே இருக்காருங்க இந்தியா மேலே. அப்படின்னு பார்த்தானா இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா காசா மக்களை அவ்வளோ பேர் கொத்து கொத்தா சாவடிச்சாங்க. ஆக்சுவலாக அதை கம்பேர் பண்ணும்போது உக்ரைனில் வந்து அந்த அளவுக்கு உயிரிழப்பு கிடையாதுங்க, ஓகேவா? பட் உயிரிழப்புன்னு வந்தால் எல்லாருமே கஷ்டம்தான், அதை இல்லைன்னு சொல்லலை. பட் இதை கம்பேர் பண்ணும்போது காசால வந்து அதிக மக்கள் செத்து போனாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ணுச்சு. அப்போல்லாம் வந்து அமெரிக்கா வந்து இந்த மாதிரி மனுஷன் செத்து போகிறத பற்றிலாம் கவலைப்படல. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ரஷ்யாவுக்கு நீங்கள் பண உதவி பண்ணுறனால தான் ரஷ்யா வந்து உக்ரைன் மக்களை கொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மேலே அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்குதுங்க. பதிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சைட்லேருந்து ஒரு சில ரிப்ளை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்தியா என்ன சொல்கிறாங்க, ஆமாம் நாங்கள் வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குகிறோம், நாங்கள் வாங்குறது கொஞ்சம் தான் வாங்குகிறோம், ஓகேவா, எங்களுடைய மக்களுடைய தேவைக்காக வாங்குகிறோம், அது இல்லாமல் எங்கள் நாட்டு மக்களுக்கு விலைவாசி உயராமல் எங்களுக்கு ஒரு தள்ளுபடி விலையில கொடுக்கறதுனால நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் எங்களை ரஷ்யா கிட்ட வாங்க சொன்னதே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி இந்தியா சைட்லேருந்து நம்மளோட வெளியுறவுத்துறை மூலமா வந்து ஒரு பதில் வருதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா கூட தான் வந்து ரஷ்யா கிட்ட வணிகம் பண்ணிட்டு இருக்கீங்க, யுரேனியம் வாங்குறீங்க, அப்புறம் சில உரங்க வாங்குறீங்க, சரி நீங்களாம் வாங்குறீங்க, பட் நாங்கள் வாங்கினா மட்டும் குற்றவாளிங்கிற மாதிரி எங்களை காட்டுறீங்க, இது வந்து நியாயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்தியா சைட்லேருந்து ஒரு டேரக்டான பதிலை வந்து அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆக்சுவலாக இந்த பதில் வந்து பார்த்தீங்கன்னா trump எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஏன்னா எப்பயுமே வந்து இந்தியா வந்து ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி சைலண்ட்டாக போகக்கூடிய ஆள். ஏன்னா வந்து நம்ம எல்லா கண்ட்ரிஸுமே வந்து நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஆளுங்க. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கண்ட்ரியுமே பகச்சிக்காதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு சண்டைக்குமே நம்ம வந்து போக மாட்டோம் தேவையில்லாமல். நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்தோம்னா நம்ம தாக்குவோமே தவிர எந்த ஒரு நாட்டையுமே வந்து நம்ம தாக்க மாட்டோம். ஓகேவா? ஸோ அதுதான் இந்தியாவோட பாலிசி. இப்போ வந்து தொடர்ந்து trump இந்த மாதிரி இந்தியா மேலே குற்றச்சாட்டு வைக்கனால இந்தியாவோட வெளியுறவுத்துறை வந்து இதுக்கு பதில் கொடுத்துருக்குங்க. ஓகேவா? ஸோ இந்த பதிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா trump சைட்லேருந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வருங்க. மேபி சொல்ல முடியாது, இந்த 25% வரியை டக்குன்னு 100% ஆக்குனாலும் ஆக்குவார். ஏன்னா அவர் வந்து எந்த நேரத்தில் என்ன பண்ணுவார்னு யாருக்குமே தெரியாதுங்க. அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி இங்கே நிறைய பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த வரி போட்டனால கண்டிப்பாக வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து பாதிப்பு இருக்குங்க. ஓகேவா? ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பாதிக்கும், ஜுவல்லரி பிஸ்னஸ் பாதிக்கும், மெடிசின்ஸ் பிஸ்னஸ் கொஞ்சம் பாதிக்கும், அதே மாதிரி சீ ஃபுட்ஸு, லெதர் பிஸ்னஸ், இது எல்லாமே பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை செய்கிற நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய வேலையை இழப்பாங்க. இது வரைக்கும் அந்த பொருளுக்கு மட்டும்தான் வரி விதிச்சிருக்காரு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சேவை வரி இன்னும் போடலைங்க. சேவை வரியும் அவர் போட்டுட்டாரு அப்படின்னா இங்கே நிறைய பேருக்கு ஐடி ஜாபே போயிடுங்க. யார் யாரெல்லாம் வந்து அமெரிக்கன் கம்பெனியில் வேலை செய்கிறீங்களோ அவங்க அத்தனை பேர் வேலையும் போயிடுங்க. இது வரைக்கும் அவர் சேவை வரி என்ன அறிவிக்கலை. பட் trump நம்ப முடியாதுங்க. எந்த நேரத்தில் என்ன பண்ணுவார்னு யாராலுமே சொல்ல முடியாது. ஒருவேளை சர்வீஸ் டேக்ஸும் போட்டார் அப்படின்னா இந்த IT company எல்லாமே க்ளோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அங்கே இருக்க எம்ப்ளாயீஸ் எல்லாமே வேலையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம வந்து அமெரிக்கா வந்து டிபெண்ட் பண்ணி நிறைய பிஸ்னஸ் பண்ணுறனால நமக்கு கொஞ்சம் இழப்பு இருக்குங்க. ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து அமெரிக்கா கூட மட்டும் பிஸ்னஸ் பண்ணாமல் உலகத்தில் இருக்க எல்லா கண்ட்ரிலையும் பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பாதிப்பு வராதுங்க. நம்ம அமெரிக்கா கூட சண்டை போடுறது சரின்னு நினைக்கிறீங்களா இல்லை தப்புன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஓகேவா? சரி, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஓகேவா? சரி, ஓகே, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.